வணக்கம், இது வேல்ஸ் மீடியாவின் பொலிட்டிக்கல் வாட்ச் நிகழ்ச்சி. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி அண்ணன் திருமாவளவன் வந்து ஒரு முக்கியமான கருத்தை தெரிவிச்சிருந்தார். அது வந்து எடப்பாடியார் நோக்கி கேள்வி கேட்காத போதா நினச்சின்னு பேசுனது அவருக்கே வந்து பூமராங்க திரும்பி போச்சு. அவரோட அரசியல் நிலைப்பாடு இப்போ எப்படி இருக்குது, ஏற்கனவே எப்படி இருந்தது அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ணன் திருமாவளவன் வந்து ஒரு முக்கியமான ஒரு அரசியல் சக்தி தமிழ்நாட்டில், அதை வந்து யாராலையும் வந்து மறுக்க முடியாது. தலித் மக்களின் காவலர் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து அவரை வந்து சொல்கிறாங்க. அவர் அந்த மாதிரி நடந்துக்கிறாரா இல்லையா அப்படின்றது அவரோட மனசாட்சிக்கே நம்ம விட்டுருவோம். ஏன்னா ஏற்கனவே அப்படி தான் இருந்தார். இப்போ கொஞ்சம் வந்து ஒரு சில தடுமாற்றங்கள் வந்து அவர்கிட்ட தெரியுது. அவர் வந்து முதன் முதலாக வெற்றி பெற்றது, எம்எல்ஏவாக வெற்றி பெற்றது வந்து பாஜக கூட்டணியில் இருக்கும்போது தான். ஆனால் அதை அவர் மறந்துட்டு என்ன பண்ணுறாரு, அப்பப்போ அரசியலுக்கோசரம் சனாதனவாதி, சனாதன சக்தி, ஆட்சியில் வந்து சனாதன சக்திகள் வந்து ஊடுருவிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து இந்த Sanatanam அப்படின்ற வார்த்தையை வச்சே வந்து அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பாஜக கூட இருந்து வெற்றி பெற்றீங்களே அப்படின்னா வந்து அப்போ நீங்கள் சனாதனவாதிகளாக இருந்தீங்களா அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னு சொன்னால் அது என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. சனாதன சக்திகளை எதிர்க்கத்தான் நான் வந்து திமுக கூட்டணியில் வந்து நீடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் திருமாவளவன் சொல்கிறாரு. சரிண்ணா, இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய தேர்தல் நிலைப்பாடு இப்போ எப்படி இருக்குது, முதல்ல எப்படி இருந்தது? நீங்கள் வந்து தேர்தல் அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடியும் வந்த புதிதிலையும் வந்து நீங்கள் வந்து ஒரு கொள்கை உறுதியோட கொள்கை கொள்கை மறவராக நீங்கள் வந்து இருந்தீங்க. ஆனால் இப்போ என்னாச்சு, இப்போ வந்து உங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து உங்களை வந்து அழுத்தி வை அழுத்தி வைத்திருக்கிறார்கள். நீங்கள் வந்து திமுகவோட கட்டுண்டு இருக்கீங்க. உங்களால் வந்து அவங்கள மீறி எதுவும் பண்ண முடியல. நீங்கள் வந்து கட்சி ஏதாவது உங்கள் கூட்டணியிலேருந்து வெளியே வரணும்னு நினச்சா கூட உங்களோட ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து உங்களை வந்து பிடிச்சி அமுக்கி வச்சுருக்காங்க. அப்படி நீங்கள் வந்து மீறி வந்து கூட்டணி விட்டு வெளியே போனால் நீங்கள் மட்டும்தான் வரணும் போல இருக்குது. அவங்களாம் வராமல் அங்கேயே வந்து கட்சியை வந்து உடச்சி ரெண்டை ரீட்டைன் பண்ணி அங்கேயே இருந்துருவாங்க போல. அந்த மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் வந்து ரொம்ப வந்து இப்போ சொல்லணும்னா துயரத்தில் வந்து நீங்கள் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எங்களை பார்த்து அப்பப்போ எட்டி பார்த்து அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து பொருந்தா கூட்டணி, இது வந்து ரொம்ப நாள் நீடிக்காது, இப்போ எடப்பாடியார் வந்து யாரையோ சொல்கிறத வச்சு பேசுகிறாரு, இதெல்லாம் உங்களுக்கு ஏன்னா உங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு சீட்டு கூடுதலாக கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் அதை நீங்களும் சொல்லிட்டீங்க, நாங்கள் கூடுதலாக கேட்போம், ஆனால் கொடுக்கறத வாங்கிப்போம் அப்படின்ட்டீங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் எப்பவுமே தோழமை சொல்கிறதுல தான் உங்கள் வழக்கம். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களது மட்டும் பாருங்கள். நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து என்ன பண்ணோம் எங்களுக்கு தெரியும். எடப்பாடியார் வந்து சாதாரணமான ஒரு தலைவர் இல்லை, ஒரு எழுச்சிமிகு தலைவர், புரட்சி தமிழர். அப்படி இருக்கும்போது அவர் வந்து எப்படி யாரை எப்படி ஹேண்டில் பண்ணோன்றது அவருக்கு தெரியும். நீங்கள் வந்து அவருக்கு பாடம் எடுக்க வேண்டும்ன்ற அவசியம் இல்லை. அதிமுக பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து முதல்ல திமுக பற்றி கவலைப்படுங்க. ஏன்னா இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திமுகவோட அணியாகத்தான் விசிக செயல்படுகிறது அப்படின்ற மாதிரி நிலைமைக்கு வந்து இப்போ வந்து எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து இல்லை, நாங்கள் திமுகவோட அணி இல்லை, நாங்கள் வந்து மாற்று கட்சி தான், நாங்களும் வந்து பலமான கட்சி தான், நீங்கள் மீண்டும் வந்து முதல்ல ப்ரூவ் பண்ண போலகுது. அந்த மாதிரி நிலைமையில் நீங்கள் இருக்கும்போது தயவு செய்து அடுத்ததை வந்து அடுத்தவங்களை எட்டி பார்க்காதீங்க.
நீங்கள் சொல்கிறீங்க எதிர்க்கட்சி தலைவர் AIADMK பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் வந்து யாரோ சொல்கிறது தான் பேசுகிறாரு, அவருக்கு யாரோ சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு. ஏன்னா நீங்களே வந்து திமுகவின் குரலாகத்தான் இது வரைக்கும் ஒழிச்சிட்டு இருக்கீங்க. இந்த ஆட்சி ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆட்சி வந்ததிலிருந்து திமுக என்ன நினைக்குதோ, என்ன பேச நினைக்குதோ அதை வந்து நீங்கள் செயல்படுத்துறீங்க. அப்படி இருக்கிற சூழலில் நீங்கள் ஏன் வந்து எங்களை பற்றி கவலைப்படுறீங்க? எப்படி எங்கள் உங்களால் வந்து எங்களை குறை சொல்ல முடியுது? ஆதவ அர்ஜுனா வந்து கட்சியிலேருந்து நீக்கிறீங்க. யார் சொல்லி நீக்கிறீங்க கட்சியிலேருந்து? உங்களுக்கு கட்சி உங்கள் கட்சியிலிருந்து ஆதவ அர்ஜுனாவை திமுக வந்து நீக்குது. அந்த லெவலில் தான் உங்கள் கட்சி உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எங்களை பற்றி குறை சொல்லலாமா? ஒரு காலத்தில் நீங்கள் வந்து திமுகவை கட்டு விரியன், கண்ணாடி விரியன் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சிங்க. இப்போ எதை பற்றியும் பேச மாட்டேறீங்க, வாயே திறக்க மாட்டேன்றீங்க. ஏதாவது கேட்டால் தோழமை சுட்டுதல் அதோடு முடிச்சுக்கிறீங்க. உங்கள் உங்கள் கூட்டணியில் இருக்கிற சிபிஐஎம் மாநில செயலாளர் தோழர் பே சண்முகம் வந்து க திமுக செய்கிற தவறுகளை வந்து தைரியமாக சுட்டி காட்டுறாங்க. கூடுதல் சீட்டு கேட்போம் அப்படின்றாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் கேட்போம், ஆனால் கொடுத்ததை வாங்கிப்போம் அப்படின்றீங்க. ஏன்னா திமுக வந்து எத்தனை வாக்குறுதி கொடுத்தது? அந்த கொடுத்தது பூரா நிறைவேற்றுறாங்களா? அண்ணன் தோழர் திரு சண்முகம் வந்து சொல்கிறாரு இன்னும் நிறைவேற்றலை அப்படின்னு. அதை கூட உங்களால் சொல்ல முடியலையே. நீட் தேர்வு ரத்து பண்ணுவோன்னு சொன்னாங்க, அதுவும் வந்து காற்றுல பறக்குது, இப்போ அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. மாணவர்களுக்கு வந்து கல்வி கடன் ரத்து பண்ணுறேன்னு சொன்னாங்க, அதை பற்றி யாரும் கண்டுக்கவே இல்லை. மாதந்தோறும் மின் கணக்கீடுன்னு சொன்னாங்க, அதை பற்றி யாரும் கண்டுக்கல. இந்த மாதிரி மக்கள் பயன்பெறக்கூடிய ஒரு வந்து ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்ற சொல்லி நீங்கள் வந்து அழுத்தம் கொடுக்க மாட்டேறீங்களே. சரி, இதுக்கு தான் அழுத்தம் கொடுக்கல அப்படின்னா உங்களை நம்பி இருக்கிற பட்டியலின மக்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க? வேங்கை வயலாகட்டும், மேல்பாதி ஆகட்டும், நாங்குநேரி ஆகட்டும், இப்படி வந்து லைனாக வந்து தொடர்ந்து வந்து லிஸ்ட்டு போட்டுனே போகலாம். இந்த மாதிரி விவகாரத்தில் நீங்கள் அவங்க பக்கம் தோளோடு தோள் கொடுத்து அவங்க அவங்களுக்கோசரம் நீங்கள் வந்து நீதி வென்று கொடுத்தது உண்டா? அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து நீங்கள் பேசுனது உண்டா? அதாவது நீங்களே சொல்லியிருக்கீங்க, இந்த ஆட்சியில் வந்து எங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியை கூட ஏற்ற முடியல. சரி சொன்னீங்க, உண்மைதானே. அதுக்கு அடுத்தது என்ன சொல்கிறீங்க? இதற்கு காரணம் வந்து ஆர்எஸ்எஸ் காரர்கள் வந்து அதிகாரிகளாக, போலீஸ் அதிகாரிகளாக ஊடுருவிட்டாங்க, சனாதன சக்திகள் வந்து ஆட்சியில் வந்து ஊடுருவிச்சு. ஏன்னா இதை சொல்ல எப்படின்னா வந்து இது உங்களால் சொல்ல முடியுது? இது பார்க்குறவங்க சிரிப்பாங்கன்னு உங்களுக்கு தெரிய வேணாமா? போலீஸ் துறை வந்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கையில் இருக்குது, ஆட்சியே வந்து அவருக்கு அவர் கண்ட்ரோலில் இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்கள் கொடி ஏற்ற விடலை அப்படின்னு சொன்னால் அவர் வந்து ஒரு ஃபோனை போட்டு சம்மந்தப்பட்ட கலெக்டருக்கு ஒரு ஃபோனை போட்டோ, இல்லை சீஃப் செக்ரட்டரி மூலமாக ஒரு ஃபோன் போட்டோ, ஏம்மா என்ன பிரச்சனை அது என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள், உடனடியாக வந்து அவர் கூட்டணி கட்சிக்காரர் அவர் உடனடியாக வந்து கொடி ஏற்றணும், அது ஏற்பாடு பண்ணுங்கள், ஏன் மற்றவங்களாம் ஏற்றும் போது அவங்க மட்டும் ஏற்றக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாதா? இல்லை சிஎஸ் விட்டு கேட்க சொல்லக்கூடாதா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவருக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு அதிகாரிகளை வந்து குறை சொல்கிறீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அது அதிமுகவாகட்டும் இல்லை மற்ற எதிர்கட்சிகளாகட்டும், யாராவது ஏதாவது திமுக ஆட்சியை குறை சொன்னால் பொழந்துங்கன்னு முதல் நாளாக நீங்கள் வந்து நிற்கிறீங்க.
அது விஜய் வந்து பேசினாலும் சரி, இப்போ அண்ணன் எடப்பாடியார் பேசினாலும் சரி, பொழந்துங்கன்னு முதலாளாக வந்து அவங்க திமுகவுக்கு வந்து வேண்டிய அளவுக்கு முட்டு கொடுத்து தாங்கி பிடிச்சி அவங்க போதும் அப்படின்ற அளவுக்கு வந்து நீங்கள் நிற்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய சு சுயத்தை இழந்து இப்படி நீங்கள் வந்து அர தேர்தல் அரசியலுக்கோசரம் இந்த மாதிரி நிற்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏன் உங்களுக்கு ஏற்பட்டதுன்னு இது வரைக்கும் எங்களுக்கு புரியல. ஏன்னா நாங்கள்லாம் வந்து உங்களை பார்த்து ரசித்தவங்க, உங்கள் வளர்ச்சியை பார்த்து பெருமிதப்பட்டவங்க. அப்படியான ஒரு சூழலில் நீங்கள் வந்து திமுக கிட்ட வந்து கட்டுண்டு கிடப்பது வந்து ரொம்ப வந்து மனசுக்கு வந்து வேதனையாக இருக்குது, மனசு வந்து வலிக்குது. காந்தியின் கொள்கைகள் வந்து எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறீங்க. அதாவது ஒரு தலைவரோட கொள்கையை வந்து ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது அவங்கவுங்க வந்து விருப்பத்தை பொறுத்தது, சுய விருப்பம், அதில் வந்து யாரும் தலையிட முடியாது. ஆனால் அதுக்கு நீங்கள் சொல்கிற காரணம் தான் வந்து ஏற்றுக்க முடியாததாக இருக்குது. காந்தி வந்து இந்து மதத்தின் மேலே தீவிரமாக பற்றாக இருந்தார். அவர் வந்து அவர் இறக்கும்போது கூட ஹேராம்னு சொல்லி இறந்தார். அதனால் வந்து அவர் கண்டா பிடிக்காது அப்படின்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்து மதத்தை கண்டா பிடிக்காது. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் வந்து இப்போ இந்த விபூதி வச்சு கூட அழைச்சி அது சர்ச்சையாச்சு, அதுக்கு நீங்கள் இப்போ பல விதமான விளக்கங்கள்லாம் கொடுத்தீங்க, அது ஓகே ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படின்னா இப்போ இந்து காந்தி வந்து தீவிரமான இந்து மதத்தை பின்பற்றுவது என்பதால் அவரை பிடிக்காது அப்படின்னா, இந்துக்கள் ஓட்டு எனக்கு தேவையில்லை, கட்சியில் இருக்கிற இந்துக்கள் யாரும் எனக்கு வாக்களிக்க வேண்டாம், கூட்டணியில் இருக்கிற இந்துக்கள் யாரும் எனக்கு வாக்களிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிற தைரியம் வந்து உங்களுக்கு இருக்கா? அடிமையாக இருப்பதை பெருமையாக சொல்வது தவறு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லனே, நம்ம ஃபாலோ பண்ணுற அண்ணல் அம்பேத்கர் தான் சொல்லியிருக்கார். கடைசியாக பார்த்தோன்னா பட்டியலின மக்களின் பாதுகாவலராக, பட்டியலின மக்களின் குரலாக அண்ணன் திருமாவளவன் ஒலிக்கிறாரா அப்படின்றது கேள்விக்குறியாக தான் இருக்குது. அவர் வந்து திமுகவின் குரலாக மட்டுமே ஒலிக்கிறார். அதனால தான் வந்து பட்டியலின மக்கள் பாதிக்கப்படும் போது கூட அவரால் பெரிய அளவுக்கு ஒரு திமிரி எழுந்து அவர் வந்து குரல் கொடுக்க முடியாத நிலையில் வந்து அடக்கி வைக்கப்பட்டுள்ளார். அந்த அதாவது ஒரு அவர் வந்து ஒரு இக்கட்டான சூழலில் வந்து சிக்கி தவிக்கிறார். இரண்டாம் கட்ட தலைவர்கள், கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து அவரை வந்து நவர விடாமல், எதை பற்றியும் பேச விடாமல் அடக்கி ஒடுக்கி வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து அவர் அடங்கிட்டார். இது வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து பழைய திருமாவளவனா இல்லை, இது வந்து அண்ணா நீங்கள் வந்து பழையபடி ஒரு இப்போ சினிமா வசனம் மாதிரி பழைய பன்னீர்செல்வமாக தான் நீங்கள் திரும்பி வரணும். அதுக்கு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.